தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் உறுதிமொழி எடுக்கிறேன். இஸ்லாம் வேரோடு வேரறுத்த போதை பழக்கத்தை மனதால் கூட நினைக்க மாட்டேன். இமாம்களுடன் சேர்ந்து நலப்பணி செய்யும் நான் என் நிலையிலும் தவறான வழிக்கு செல்ல மாட்டேன். மனித உயிரை மாய்க்கும் போதையை நான் அறவே வெறுக்கிறேன். நான் என் நிலையிலும் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். எனது நண்பர்களையும் குடும்பத்தார்களையும் போதை வழியின் பக்கமே செல்ல விடாமல் தடுக்க முயற்சி செய்வேன். போதை எந்த வடிவில் வந்தாலும் அதனை எதிர்ப்பதோடு அதனை வெறுக்க என்னால் இயன்ற பணிகளை செய்வேன். போதைக்கு அடிமையானவர்களை மீட்டெடுத்து நல்வழிப்படுத்த அனைத்து முயற்சிகளையும் செய்வேன். சமுதாயத்தை சீர்கெடுக்கும் போதை பயன்பாட்டிற்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு முழு ஒத்துழைப்பும் கொடுப்பேன். போதைக்கு எதிராக எடுக்கப்பட்ட இந்த உறுதிமொழிகளை முழுமையாக கடைபிடிப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். சரி, சிறப்பு விருந்தினர்களுக்கு.